அத்தியாயம்-6. அன்றைய தினம் முழுக்க பலத்த மழை பெய்ததால் தண்டபாணியின் உடலை எரிக்க முடியவில்லை. மறுநாள் மழை நின்றுவிட்டது. சூரியன் தன் கதிர்களால் அந்த கிராமத்தை பிரகாசமாக்கினான். அதனால் ஊர் மக்கள் மீண்டும் தண்டபாணியின் உடலை எரிக்க முயற்சி செய்தனர். ஆனால் அவர்கள் எவ்வளவு முயன்றும் அவர் உடலை எரிக்க முடியவில்லை. அப்போது மூன்று கிராமங்களும் இணையும் இடத்தில் குடிலை அமைத்து தங்கியிருந்த சாமியார் சுக்லாச்சாரியாரை சென்று சந்தித்த ஊர் மக்கள் தண்டபாணியின் உடலை எரிக்க முடியாததை பற்றி சொன்னவர்கள் அதற்கான தீர்வை அவரிடம் கேட்டனர். ஜடாமுடியுடன் நீண்ட வெள்ளை தாடியுடன் இருந்த சுக்லாச்சாரியாருக்கு ஐம்பத்தி ஐந்து வயதாகிறது. நிலைமையின் தீவிரத்தை புரிந்து கொண்டவர் நேராக சுடுகாட்டிற்கு வார். விறகு கட்டையின் மீது படுக்க வைக்கப்பட்டிருந்த தண்டபாணியின் உடல் மீது கங்கா தீர்த்தத்தை தெளித்தவர் தன் கண்களை மூடி மந்திரத்தை உச்சரித்தார். அடுத்த சில நொடிகளில் அவருக்கு அனைத்து விஷயங்களும் விளங்கியது. அந்த பொண்ணு மேகமலை கிராமத்துக்கு சாபம் கா, அதனாலதான் உங்களால எவ்வளவு முயற்சி பண்ணியும் இவரோட உடம்பை எரிக்க முடியல என்றார். சுக்லாச்சாரியார் சொன்னதை கேட்டதும் அங்கிருந்த அனைவருக்கும் பயம் வந்தது. ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்றது? இப்ப இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம ஊரை யாரால காப்பாத்த முடியும்னு தெரியலையே என்று அங்கிருந்த அனைவரும் தங்களுக்குள் முணுமுணுக்கத் தொடங்கினர். சாமி, காலாகாலமா எங்க ஊர்ல இறந்தவங்களை எரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இறந்தவங்களை எரிச்சாதான் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கங்கிறது எங்களோட நம்பிக்கை. ஐயாவோட உடம்பை எரிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு நீங்க தான் ஒரு வழியை சொல்லணும். நீங்க என்ன சொன்னாலும் நாங்க அதை பண்ண தயாரா இருக்கோம் என்று அங்கிருந்த அனைவரும் ஒரு சேர சொன்னார்கள். அப்போது அதுவரை தெளிவாக இருந்த வானத்தில் கருமேகம் சூழ்ந்தன. கண்ணை பறிக்கும் மின்னலும் காதை பிளக்கும் இடியோசையும் கேட்டன. வானில் நிகழ்ந்த மாற்றத்தை கவனித்த சுக்லாச்சாரியார் பின்னர் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து, இப்போதைக்கு இந்த பிரச்சனையை தீர்க்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது இறந்தவரை புதைக்கிறது மட்டும்தான். எனக்கு தெரியும் இது உங்க ஊர் வழக்கத்துக்கு எதிரான விஷயம்னு. ஆனா இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரே தீர்வு இது மட்டும்தான் என்றார். சுக்லாச்சாரியார் சொன்னதை கேட்டு அங்கிருந்த அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தாலும் ஒருவரும் மறுத்து எதுவும் சொல்லவில்லை. எனக்கு தெரியும் உங்க எல்லாருக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கு. ஆனா இதெல்லாம் ஏற்கனவே முடிவான விஷயம். யாராலையும் இந்த நிலைமையை மாற்ற முடியாது.
இதுதான் அந்த ஈசனோட கட்டளை. ஓம் நமச்சிவாய. வானை நோக்கி கையெடுத்து கும்பிட்டவர் பின் அனைவரையும் பார்த்து, அந்த பொண்ணு கொடுத்த சாபத்தை யாராலையும் போக்க முடியாது, என்னாலையும் தான். அவர் சொன்ன சொன்னார். சுக்லாச்சாரியார் சொன்னதற்கு பிறகு அதற்கு மேல் எந்த கேள்வியும் கேட்காமல் தண்டபாணியின் உடலை புதைப்பதற்கு தயார் செய்தனர். மூன்று கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கும் சுக்லாச்சாரியார் மீது மிகப்பெரிய மரியாதை இருந்தது. அதனால் அவர் வார்த்தையை மீற அவர்கள் விரும்பவில்லை. தண்டபாணியின் உடலை புதைத்ததோடு பிரச்சனை முடிவுக்கு வரவில்லை. அதன் பிறகு மேகமலை கிராமத்தில் யார் இறந்தாலும் அவர்களின் உடலை எரிக்க முடியவில்லை. அதனால் புதைக்கத் தொடங்கினர். அந்த பெண் மேகமலை கிராமத்திற்கு சாபம் கொடுத்த அடுத்த ஒரு மாதத்தில் அந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திடீரென எதிர்பாராத விதமாக இறந்தனர். அவர்கள் அனைவரையும் புதைப்பதற்கு சுடுகாட்டில் இடம் போதாமல் விவசாயம் செய்யும் நிலங்களில் அவர்களை புதைக்கத் தொடங்கினர். அந்த ஒரு மாதத்தில் பாதி கிராமமே சுடுகாடாக மாறிவிட்டது. ரகுவின் நண்பர்களிடம் கதையை சொல்லிக் கொண்டிருந்த ராமு பழைய நினைவுகளிலிருந்து தன் நிலைக்கு திரும்பியவர், அந்த பொண்ணோட சாபத்தால மேகமலையை சேர்ந்தவங்க தவியா தவிச்சிட்டாங்க. அவளோட சாபம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இன்னும் அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அவ கொடுத்த சாபத்திலிருந்து அந்த ஊருக்கு விமோச்சனமே கிடையாது என்று சொல்லிவிட்டு பெருமூச்சை வெளியேற்றினார். அப்போது அவர் பேச்சில் குறுக்கிட்ட அனன்யா, ராமதாத்தா, இந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. கேட்கும் போது அப்படியே என் உடம்பெல்லாம் செலுத்துருச்சு. அது சரி, இந்த கதையில தண்டபாணியோட பையன் உடம்புல அந்த பெண்ணோட ஆவி சொன்னீங்களே, அது வெளியே வந்த பிறகு அவருக்கு என்ன நடந்துச்சு? இன்னமும் அவர் உயிரோட இருக்காரா? ஒருவேளை அவர் உயிரோட இந்த மேகமலை கிராமத்துல இருந்தா நாங்களாம் அவரை சந்திக்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம். நீங்க எங்களை அவர்கிட்ட அறிமுகப்படுத்துறீங்களா என்று ஆர்வத்துடன் கேட்டாள். இல்லம்மா, இப்ப யாராலையும் அவனை பார்க்க முடியாது என்று ராமு சொன்னார். தன் தொண்டையை லேசாக கனைத்த பிரவீன்,
ஏன் தாத்தா அப்படி சொல்றீங்க?
என்று கேட்டான். ஏன்னா அந்த பொண்ணோட ஆவி அவன் உடம்புல இருந்து வெளியேறின அடுத்த ஒரு வாரத்துல அவனுக்கு கால் இழுத்துக்குச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ராத்திரி அவன் காணாம போயிட்டான். யாருக்குமே அவன் எங்க போனான்னு தெரியல என்று ராமு சொன்னார். ராமு சொன்னதை கேட்டதும் ரகுவிற்கும் சற்று பயமாக இருந்தது. அவன் திரும்பி அவரை பார்த்தான். அவர் பார்ப்பதற்கு இயல்பாக இருப்பது போல்தான் இருந்தார்.
அப்போது அவன் தற்செயலாக ஜீப்பின் முன்பிருந்த கண்ணாடியை பார்த்தபோது ராமுவின் முகத்திற்கு பதிலாக எரிந்து கருகிய ஒரு பெண்ணின் முகம் தெரிந்தது. அதைக் கண்டு அதிர்ச்சியில் தன் கண்களை அகல விரித்தவன் மீண்டும் திரும்பி பார்த்தபோது அவர் பெண் குரலில் பேசத் தொடங்கினார். நீ கல்யாணம் பண்ணிக்க நான் விடவே மாட்டேன். இது இந்த குரல் இதுதான் என்னோட கனவுலையும் கேட்டுச்சு என்று தனக்குத்தானே முணுமுணுத்த ரகுவின் முகம் பயத்தில் வெளிறியது. தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை ராம தாத்தா சொன்ன கதை என்னை ரொம்ப பாதிச்சிருச்சோ, அதனாலதான் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் தோணுதோ என்று நினைத்தவன் மீண்டும் கண்ணாடியை பார்த்தான். ரகு கண்ணாடியில் பார்த்தபோது அதில் தெரிந்த பெண் உருவம் அவனை பார்த்து பயமுறுத்தும் வண்ணம் சிரித்துக் கொண்டே, உன் கல்யாணமும் முதலிரவும் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்கறேன். முதலிரவு அன்னைக்கு நான் உன்னை நிச்சயம் விட மாட்டேன். அந்த இரவையும் வீணாக்க மாட்டேன். சாது. கண்ணாடியில் தெரிந்த அந்த பெண் உருவம் மூன்று முறை சாது என்ற வார்த்தையை சொன்னதும் சட்டென ஜீப்பின் பிரேக்கை அழுத்த சர்ரென நின்றது ஜீப்பின் வீல். ரகு முன் கண்ணாடியில் மோதப்போக யாரோ சட்டென அவனை பிடித்து நிறுத்தியது போல் உணர்ந்தான். ஆனால் மற்ற நண்பர்கள் ஜீப்பிற்குள்ளேயே மோதி விழுந்தனர். ராமு ஸ்டியரிங் வீலின் மீது மயங்கி சரிந்தார். பயத்தில் எச்சிலை விழுங்கியவாறே ரகு மீண்டும் கண்ணாடியை பார்த்தபோது அங்கு யாரும் தெரியவில்லை. இல்ல, இதெல்லாம் என்னோட கற்பனை தான், வேற எதுவும் இல்ல என்று தனக்குத்தானே முணுமுணுத்தவன் அந்த பெண்ணை மறந்துவிட்டு ராமுவை கவனிக்கத் தொடங்கினான். தாத்தா, தாத்தா, என்னாச்சு உங்களுக்கு என்று கேட்டவன் அவர் கன்னத்தில் தட்டினான். ராமதாத்தாக்கு திடீர்னு என்னாச்சு என்று அர்ஜுன் பதற்றத்துடன் கேட்டான். மயங்கிய நிலையில் கிடந்த ராமுவை பார்த்த ரகுவின் நண்பர்களுக்கு திடீரென்று அவருக்கு என்ன ஆனது, ஜீப் ஏன் நின்றது, எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை.
டேய், எனக்கு என்னவோ ராமு தாத்தா அந்த பேயோட கதையை நம்ம கிட்ட சொன்னதுனாலதான் அந்த பேய் கோவப்பட்டவர் என்னமோ பண்ணிடுச்சுன்னு தோணுது.
என்று பிரவீன் சற்று பயத்துடன் சொன்னான். பிரவீனை முறைத்து பார்த்த அனன்யா, டேய் குண்டா, ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு இரு. ஏற்கனவே ராம தாத்தாக்கு என்னாச்சுன்னு தெரியாம நாங்க குழம்பி போயிருக்கோம். இந்த நேரத்துல திரும்பவும் விளையாட்டை என்கிட்ட காட்டாத என்று சொன்னாள். தனக்கு அருகில் இருந்த வாட்டர் பாட்டிலை எடுத்து ரகுவிடம் கொடுத்த சமீர், ரகு தாத்தா முகத்துல தண்ணியை தெளி, அதுக்கு பிறகாவது அவர் கண்ணு முழிக்கிறாரான்னு பாப்போம் என்றான்.
சமீரிடமிருந்து வாட்டர் பாட்டிலை வாங்கிய ரகு கொஞ்சம் தண்ணீரை தன் கையில் ஊற்றி அவர் முகத்தில் தெளித்த பிறகு ராமுவிற்கு மயக்கம் தெளிந்தது. தன் கைகளால் தலையை பிடித்தபடி நிமிர்ந்தவர், ரகு தம்பி, நீங்க என்னோட ரூம்ல என்ன பண்றீங்க என்று ரகுவை பார்த்து கேட்டார். ரகு எதுவும் சொல்லாமல் அமைதியாக அவரை பார்த்தான். பின்னர் தன் பார்வையை சுழற்றியவர் அப்போதுதான் தான் ஜீப்பில் இருப்பதை உணர்ந்தார். மன்னிச்சிடுங்க தம்பி, ஒரு நிமிஷம் நான் என்னோட ரூம்ல தூங்கிட்டு இருக்கிறதா நினைச்சிட்டேன். ஆனா இப்பதான் நாம ஜீப்ல இருக்கிறது எனக்கு புரிஞ்சுது என்று ராமு சொன்னார். என்னது, உங்க ரூம்ல தூங்கிட்டு இருக்கிறதா நினைச்சீங்களா? மயங்கி விழுந்ததுல உங்களுக்கு எல்லாம் மறந்து போச்சா? நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம், அது அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்று ரகு சிரித்தபடி கேட்டான். தம்பி, நான் கிளம்பும் போது இந்த நேரத்துல ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறது நல்லது இல்லைன்னு சொன்னேன். ஆனா நீங்க தான் என் பேச்ச கேட்கவே இல்லை. இப்ப பாத்தீங்களா என்ன நடந்துச்சுன்னு? நான் திடீர்னு மயங்கி விழுந்துட்டேன். இதுக்கெல்லாம் நிச்சயம் அந்த பேய் தான் காரணமா இருக்கும் என்று ராமு நடுங்கிய குரலில் சொன்னார். ஐயோ தாத்தா, திரும்பவும் பேய் பிசாசுன்னு ஆரம்பிக்காதீங்க. இதுக்கு காரணம் அந்த பேயெல்லாம் கிடையாது. நைட்டு முழுக்க நீங்க தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அதனாலதான் திடீர்னு மயங்கி விழுந்திருப்பீங்க. நீங்க ஒன்றும் வயசு பையன் கிடையாது, வயசான கிழவன். அதனாலதான் ஒரு நைட்டு தூங்காதது உங்களை இந்த அளவுக்கு பாதிச்சிருச்சு. சரி, நீங்க வந்து என்னோட சீட்ல உட்காந்து ரெஸ்ட் எடுங்க, நான் ஜீப்பை ஓட்டுறேன் என்று சொன்ன ரகு தன் சீட்டிலிருந்து இறங்கி வந்து டிரைவர் சீட்டில் அமர்ந்தான். ரகுவின் சீட்டில் சென்று அமர்ந்த ராமு தனக்கு என்ன நடந்தது என்று யோசித்தார். ஆனாலும் அவருக்கு ஒன்றும் நினைவிற்கு வரவில்லை. ராமு திடீரென்று மயங்கியதை பார்த்து ரகுவின் நண்பர்களும் திகைத்து விட்டனர். ரகு என்னென்னவோ சொல்லி ராமுவை சமாதானம் செய்துவிட்டாலும் கண்ணாடியில் பார்த்த பெண் சொன்னதை பற்றிதான் ஜீப் ஓட்டும் போது யோசித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்த அதே சமயம் குழப்பமாகவும் இருந்தது. என்னை சுத்தி என்ன நடக்குது? எதுவா இருந்தாலும் அது ஏன் என்ன சுத்தி நடக்கணும் என்றெல்லாம் யோசித்தாலும் அவன் கண்ணாடியில் பார்த்த அந்த பெண்ணை பற்றி தன் நண்பர்களிடம் சொல்லி அவர்களை பயமுறுத்த விரும்பவில்லை. அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக ஜீப்பை ஓட்டிக் கொண்டிருந்தாலும் பல கேள்விகள் அவன் மூளையில் முட்டி மோதின. தன் கிராமத்தில் ஏதோ ஒன்று தவறாக இருப்பதை இப்போது அவனும் உணரத் தொடங்கினான். எல்லாம் சரிதான், ராம தாத்தா சொல்ற மாதிரி நம்ம ஊர்ல பேய் இருக்குன்னே வச்சுப்போம். ஆனா நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுல அந்த பேய்க்கு அப்படி என்ன பெரிய பிரச்சனை இருக்க முடியும் என்ற கேள்வி அவன் முன் பூதாகரமாக எழுந்தது.
அதை யோசித்தபடியே அவன் ஜீப்பை ஓட்டிக் கொண்டிருந்த போது,
டேய் ரகு, ஜீப்பை நிறுத்துறா.
என்று சமீர் கத்தினான்.
என்னாச்சு சமீர், எதுக்காக இப்ப ஜீப்பை நிறுத்த சொல்ற?
ஜீப்பை நிறுத்தாமல் ரகு கேட்டான்.
எதுக்கு நான் மச்சான் கேக்குறேன்? அவன் யூரின் டேங்க் ஃபுல்லா இருக்கும், அதுல இருந்து தண்ணியை வெளியேத்ததான் ஜீப்பை நிறுத்த சொல்றான்
என்று சொன்ன பிரவீன் சமீரை பார்த்து சிரித்தான். பிரவீனின் முதுகில் ஒரு அடி போட்ட சமீர்,
டேய் குண்டா, வாய மூடு. நான் ஒன்னும் அதுக்காக ஜீப்பை நிறுத்த சொல்ல. அங்க பாத்தியா ரோட்டுக்கு நடுவுல எவ்வளவு பெரிய கதவு இருக்குன்னு? அது கிட்ட போய் பாக்குறதுக்காக தான் நிறுத்த சொன்னேன்.
என்று சொன்னான். அப்போதுதான் அந்த கதவை பார்த்த அனன்யா கோட்டை சுவர் போல இருந்த பெரிய கதவை எட்டி பார்த்தாள். ரகு, சமீர் சொல்றது சரிதான். இவ்வளவு பெரிய கதவை என் வாழ்நாள நான் பார்த்ததே இல்ல. பிளீஸ் நிறுத்து என்று ஆச்சரியத்துடன் சொன்னாள். ஆமா ரகு, பிளீஸ் ஜீப்பு நிறுத்து என்று அர்ஜுனும் தன் பங்கிற்கு ரகுவிடம் சொன்னான். ரகு தன் நண்பர்களிடம் ஏதோ சொல்வதற்காக வாயை திறந்தான். அதற்குள், ஐயோ வேணாம் தம்பி, தயவு செஞ்சு இங்க மட்டும் ஜீப்பு நிறுத்திராதீங்க என்று ராமு பதறியபடி சொன்னான். இவர்கள் அனைவரும் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்த போது அந்த பெரிய கதவில் முகம் முழுக்க தீப்புண்களுடன் இருந்த ஒரு பெண்ணின் உருவம் தோன்றியது. சீக்கிரம் வா, இவ்வளவு நாளா நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றாள். மர்மம் தொடரும்.